வணக்கம்ங்க. இருபத்தி மூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கு நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர அப்படின்னா உங்கள் விவசாய தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைய பதிவை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக இன்று ஆறுநூறு டு அறுநூற்றி ஐம்பதுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டியும் செகண்ட் குவாலிட்டி ஐநூறுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ இருபது டு முப்பத்தஞ்சு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய், கரும்பு, செடி, மரம் ஆகிய முருங்காய் அனைத்தையும் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு ஒரு சில காய் தான் கொண்டு வர்றாங்க. தயவு செஞ்சு முருங்காய் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு கொண்டு வர வேண்டாங்க. மற்ற மார்க்கெட் ஒட்டன்சத்திரம் மூணுலாம் பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுரூவா வரைக்கும் போகுதுங்க. திருப்பூர் நூறு நூற்றம்பது தாண்டி வாங்க மாட்டேங்கிறாங்க. தயவு செஞ்சு முருங்காய் விவசாயிகள் வந்து நீங்கள் ஒட்டன்சத்திரம் அந்த சைடு கொண்டு போய் கிலோ விலை வைக்கிறது ரெண்டு பணம் பண்ணுறதுக்கு விலையை ஐடியா பண்ணுங்கள். அவரைக்காய் இருபது கிலோ கொண்ட பை, இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலை ஏழ்நூறு டு எட்நூறு விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு டு முந்நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ இருபது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க அதிகபட்ச விலையாக. சுரைக்காய் விலை கொஞ்சம் சற்று வீழ்ச்சிங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட தர தரசுரை பார்த்தீங்கன்னா நூறு டு நூற்றம்பதுங்க. பந்தல் சுரை முந்நூறுரூவாய்ங்க. பாகற்காய்ங்க இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் நோட் பண்ணுங்க நான் சொல்கிற கிலோவை. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் ஐநூறு டு அறநூறுங்க. பதினஞ்சு கிலோ வந்ததுன்னா முந்நூறு முந்நூற்றம்பது நானூறுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஆறுநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நானூறுக்கும் விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் நானூற்றம்பது ஐநூறுங்க. ஒரு சில முள்ளங்கி ஆறுநூறு கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஆறுநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக முந்நூறுரூவாய்க்கும் ஒரு கிலோ பத்து டு இருபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு ஒரு கிலோ நூற்றி பத்து நூற்றி இருபது எக்ஸ்போர்ட் குவாலிட்டிங்க. செகண்ட் குவாலிட்டியில் எண்பது தொண்ணூறு விற்பனை ஆகுதுங்க. தக்காளி விலை திருப்பூர் மார்க்கெட்டில் நேற்றைய ஸ்பீடு இன்று கிடையாதுங்க. வரத்து அளவாக இருந்ததுங்க. விலைவாசி சற்று பாக்ஸுக்கு ஒரு நூறுரூவா வரைக்கும் குறைவுங்க. என்ன காரணம்னா தொடர் இரண்டு மூன்று தினங்களாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் சின்ன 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 கடை எல்லாமே மழையின் காரணமாக பாதிப்புங்க. அவங்களுக்கு சில்லறை விற்பனை வந்து கிடையாதுங்க. மழையின் காரணமாக வந்து வியாபாரம் பாதிக்கப்பட்டதுனால லோக்கல் வியாபாரிகள் எடுக்காதனால விலை வந்து சற்று குறைவுன்னு சொல்லாங்க. பெருசாக மாற்றம் இல்லைங்க. நல்ல டாப் பதினஞ்சு கிலோ கொண்டு டாப் சாகோ தக்காளி ஆறுநூறுவாய்ங்க. ஒரு சில தெளிவான தக்காளி அறுநூற்றம்பது போயிருக்கு. பந்தல் தக்காளி எக்ஸ்ட்ரா போயிருக்கலாங்க. நார்மல் தக்காளி பார்த்தீங்கன்னா நானூறு டு ஆறுநூறு அறுநூற்றம்பதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கட்டு பத்து டு பதினஞ்சு ரூபாய்ங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறுரூவாய்ங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பது டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
கேரட் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவு பக்கா குவாலிட்டியாக இருந்தால் அறுபது டு எழுபதுங்க. செகண்ட் குவாலிட்டி ஐம்பதுங்க. வெட்டுக்கிழங்கல் இருபது ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு நாற்பதில் மூட்டை ஆறுநூறு டு எழுநூறுங்க. சில்லறை விற்பனை ஒரு கிலோ நாற்பது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. நெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபாய்ங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக நூற்றி ஐம்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மாம்பழம் நாற்பது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய்ங்க நேற்றைய விலையை விட வெண்டைக்காய் கொஞ்சம் சற்று விலை உயர்வுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஏழ்நூறுவாயிலேருந்து ஏழ்நூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறுநூறு அறுநூற்றி ஐம்பதுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காயும் கொஞ்சம் சற்று ஸ்பீடு தான் என்னைக்குங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஏழ்நூறுவா வரைக்கும் போயிருக்குதுங்க. நல்ல டாப் குவாலிட்டி தெளிவான கொத்தாவரம் இருக்கணுங்க. நானும் கொத்தாவரம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான கொத்தாரத்தைன்னு சொல்கிறேங்க. நீங்கள் கொஞ்சம் காய் முத்தெல்லாம் போட்டு போட்டு இந்த எதிர்பார்க்காதீங்க. முத்தெல்லாம் ஆறுநூறு ஐநூறு தான் போகுதுங்க. கத்திரிக்காய் விலை இருபத்தஞ்சு கிலோ கொண்ட சிம்ரன் இன்னைக்கு ஐநூறுரூவாய்ங்க. அதே இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பவானி ஐநூறு டு எழுநூற்றம்பது எட்நூறுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறு டு நானூற்றம்பதுங்க. ஒரு சில பை ஐநூறுரூவாய்க்கு போயிருதுங்க. இல்லை பொரியல் தட்டை கிலோ பை கொஞ்சம் நீங்கள் விலை ஜாஸ்திங்க, பைக்கு ஐம்பது ரூபா. இஞ்சி ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலும்பச்சம்பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருந்தால் முப்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ ஒன்றுக்கு நாற்பது ரூபாயிலிருந்து அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் வெள்ளரிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மழை ஈரத்தின் காரணமாக சின்ன வெங்காயம் விலையிலும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மாற்றமின்றி நார்மல் ரேட்டில் தான் போயிட்டுருக்குதுங்க. பெ கொஞ்சம் விலை ஏறக்கூடிய வாய்ப்பு வந்ததுங்க மழையின் காரணமாக. தொடர் மழைன்னு பார்த்தீங்கன்னா பெரிய மழை பெய்யாட்டியும் இந்த சின்ன சின்ன அடமழையாக பெய்யறனால எல்லா சிறு சிறு கடையிலும் பார்த்தீங்கன்னா வியாபாரம் பாதிக்கப்பட்டதுனால சில்லறை விற்பனை திருப்பூர் மார்க்கெட்டில் சின்ன வெங்காய விலை பாதிப்பு தானுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பற்றை வெங்காயம் ஆயிரத்தி முந்நூறு நானூறுக்கும், அதே இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பழைய வெங்காயம் ஆயிரம் ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே பற்றை வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இதே பார்த்தீங்கன்னா பச்சை வெங்காயம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே இருபது டு நாற்பது ரூபாய்க்கு தான் வாங்குறாங்க. பச்சை வெங்காயம் பார்த்தீங்கன்னா பெருசாக பார்த்தீங்கன்னா வியாபாரி வாங்குறது இல்லைங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபத்தஞ்சுக்கும் குறைந்தபட்ச விலையாக பத்துக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் விலை வந்து தொடர் வீழ்ச்சிங்க. காட்டுக்குள்ளே ஒரு கிலோ ரெண்டு ரூபாயிலேருந்து மூணு ரூபா வரைக்கும் தான் வாங்குறாங்க.
க திருப்பூர் மார்க்கெட்டில் நாற்பதுல மூட்டை இரநூறு டு முந்நூறு, ஒரு சில மூட்டை முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிதுங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து கம்மி தானுங்க. விவசாய காய்கள் இருந்தால் பூசணிக்காய் இருந்தால் கொண்டு வாங்க. நாற்பதில் மூட்டை அறநூறு கண்டிஷனுக்கு போகுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நானூறு டு நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. மழை ஈரடிங்காட்டி காலிஃப்ளவரே பார்த்தீங்கன்னா விற்பனை விலை கம்மியாயிருச்சுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பத்து டு இருபதுக்கும், நச்சு மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தி ஆறு வரைக்கும், பெருவெட்டு இருபத்தெட்டு டு முப்பத்தி ஆறு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ உரிச்ச தேங்காய் பார்த்தீங்கன்னா மொட்டைக்காய் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா வரைக்கும் விற்பனை சில்லறை விற்பனை ஆகுதுங்க. ஓவராலாக சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தர்பூசணிக்காய் வரத்து திருப்பூர் மாவட்டத்துக்கு இப்போதைக்கு கிடையாதுங்க. ஒரு சில மூட்டை மட்டும்தான் வருதுங்க. கோவக்காய்ங்க இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஐநூறு டு ஐநூற்றம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்கு இன்று. இதே ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து கிலோ இருபது ரூபாய்ங்க. சில்லறை விற்பனை ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் கோவக்காய் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் ஓவராலாக நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி நிலவரம் பாருங்கள். அது போக ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பதிவும் கொடுத்துருக்குறேங்க, பார்த்து பயனடைங்க. இரண்டு பதிவிலும் பார்த்தீங்கன்னா இரவு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட் பதிவு வந்துருங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் முடியறதுக்கு பத்து பதினோரு மணி ஆகிறனால அது மார்னிங் அப்டேட் கொடுத்துருக்குறேங்க. இரண்டு பதிவும் பார்த்து பயனடைங்க. நன்றி, வணக்கம்.